திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
திருப்பதி லட்டு சர்ச்சை விவகாரத்தில் சந்திரபாபு நாயுடுவுக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. முந்தைய ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் திருப்பதியில் உள்ள ஏழுமலையான் கோயிலில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுகளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் விலங்குகளின் கொழுப்பு கலப்படம் செய்யப்பட்டதாக தற்போதைய முதல்வர் chandrababu naidu கூறியது கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பதி லட்டு தயாரிக்க விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக விசாரிக்க கோரியிருந்த மனுக்கள் மீதான உச்சநீதிமன்ற விசாரணை நடைபெற்றது. நீதிபதிகள் P R Gavai, K V Viswanathan ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த மனுக்களை விசாரித்தது. அப்போது ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவுக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. திருப்பதி லட்டு செய்ய கலப்பட நெய் பயன்படுத்தியதாக சிறப்பு புலனாய்வு விசாரணை முடிவுக்கு வருவதற்கு முன்பே முதல்வர் chandrababu naidu பொது வெளியில் பேசியது ஏன்? முதல்வர் பதவியில் இருக்கும் நீங்கள் ஏன் இந்த விவகாரத்தை நேரடியாக பொதுவெளியில் பேசினீர்கள் என நீதிபதி கவாய் கேள்வி எழுப்பியுள்ளார். உங்களுக்கு உறுதியாக தெரியாவிட்டால் அதை எப்படி பகிரங்கமாக சொல்ல முடியும்? அப்படியென்றால் விசாரணையின் நோக்கம் என்ன? அரசியலமைப்பு பதவியில் இருக்கும் ஆந்திர மாநில முதலமைச்சர் கடவுளை வைத்து அரசியல் செய்யக்கூடாது. முதல்வர் chandrababu naidu மத உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் அறிவுறுத்தியுள்ளார். திருப்பதி லட்டு தயாரிக்க கலப்பட நெய் பயன்படுத்தப்பட்டதற்கு என்ன ஆதாரம் உள்ளது? ஆய்வக அறிக்கை முன்பே வெளியிடப்பட்டது ஏன்? அந்த ஆய்வக அறிக்கையில் உள்ள நெய்தான் திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்டது என்பதற்கு ஆதாரம் உள்ளதா என நீதிபதி சரமாரியாக கேள்வி எழுப்பினார். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.